Hello guys, welcome to Marana Vilas healthy recipe. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தத்தை எப்படி சுவையாக சமைக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரத்த வாடை இல்லாமல் நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். 4 பச்சை மிளகாவை நான் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம காரத்துக்காக எந்த மிளகாத்தூளோ எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. வெறும் பச்சை மிளகாயும் மிளகுத்தூளும் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து இப்போது ஒரு 400 to 500 gram இருக்கிற ரத்தத்துக்கான மிளகா வந்து 4 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது ரத்தத்தோட அளவுக்கு ஏற்ற மாதிரியோ நீங்கள் மிளகாவோட அளவை காரத்தோட அளவை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் 3 முட்டை எடுத்துக்கிறேன். முட்டையை வந்து ரத்தத்தில் கலந்திங்கன்னா அதனோட வாடை அவ்வளோவா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் ரத்தத்தோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா முட்டையை மூணுத்தையும் உடச்சி வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நேரடியாக ரத்தத்தை சமைக்கும்போது முட்டையை அதில் சேர்த்திங்கன்னா திரி திரியாக வந்துடும். அப்புறம் முட்டை ஆம்லேட் மாதிரி ஆகிடும். அதனால் நான் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ வாங்க சமைக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நான் வாங்கி வச்சுருக்கிற ரத்தத்தை நல்லா கையால் சின்ன சின்னதாக உடச்சி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் நைஃபால் கூட உங்களுக்கு தேவைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 2 ஸ்பூன் சோம்பை நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற 4 பச்சை மிளகாயும் இதில் சேர்த்து நல்லா அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 3 வெங்காயத்தையும் இதில் சேர்த்து நல்லா செவந்து போகிற வரைக்கும் அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயமும் வதங்கிடும். ரத்தத்துக்கும் நீங்கள் சால்ட் ஆட் பண்ண தேவையில்லை. பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரத்தத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ரத்தத்தை ஒரு 5 மினிட்ஸ்க்கு கிளறி விட்டிங்கன்னா அதனோட கலர் வெந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ரத்தம் வெந்து அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற 3 முட்டையை அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டே இருங்க. சரியாக 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இது பார்த்திங்கன்னா நல்லா முட்டையோட வாடெல்லாம் போய் ரத்தத்து கூட நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம ரத்த வறுவல் சூப்பரான டேஸ்டான முறையில் தயாராகிடும். நல்லா நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க, அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3 to 5 minutes ஆகிடுச்சு. நல்லா வெந்து எடுக்கிற பதத்துக்கு வந்துடுச்சு. நான் வந்து மண் பாத்திரத்தை சமைக்கிறதுனால இது அவ்வளோவா அடி பிடிக்கல. நீங்கள் வீட்டை சிலிண்டரில் சமைக்கும்போது கட்டாயம் சில்வர் பாத்திரத்தில் அடி பிடிக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டு சமைங்க. இப்போது ஓரளவுக்கு வெந்து இறக்குற பதம் வந்துடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் மிளகுத்தூளை தூவி நாம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூடான சுவையான ஆட்டு ரத்த வறுவல் தயார். இதை மறக்காமல் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை வேறு ஒரு சுவையான தகவலில் சீக்கிரமே சந்திக்கிறேன். Until that, bye from Marana Vilas healthy recipe.